கோவையில் பிரதமர் மோடியின் 75வது பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு சேவையும் கொண்டாட்டமும் என்ற தலைப்பில் இசை திருவிழா நடைபெற உள்ளது. கோவை மாவட்டம் செட்டிப்பாளையம் பகுதியில் உள்ள பிருந்தாவனம் பள்ளி அருகே பிரதமர் மோடியின் 75வது பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு பிருந்தாவனம் கல்வி அறக்கட்டளை மற்றும் கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக 1 லட்சம் மரக்கன்றுகள் கொடுக்கும் விழா மற்றும் சேவையும் கொண்டாட்டமும் என்ற தலைப்பில் இசை திருவிழா பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. பொதுமக்களுக்கு அனைவருக்கும் இலவசமாக இசை நிகழ்ச்சி வழங்க இருக்கின்றனர். இசை நிகழ்ச்சி குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாநில உள்ளாட்சி மேம்பாட்டு பிரிவு அமைப்பாளர் வசந்தராஜன், இந்த நிகழ்ச்சியில் 1 லட்சம் நபர்களுக்கு மரக்கன்றுகள் கொடுப்பதாகவும் இந்த பகுதியை சேர்ந்த அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு இலவசமாக லேப்டாப் வழங்குவதாகவும் தெரிவித்தார். மேலும் பொதுமக்கள் தற்போது மன அழுத்தத்தில் இருந்து போக்க இந்த இசை நிகழ்ச்சி நடத்தியிருப்பதாகவும், இசை நிகழ்ச்சி விஜய் டிவி சூப்பர் சிங்கர்ஸ் போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்றவர்கள் கலந்து கொண்டு பாட இருப்பதாகவும், இதற்கு போதிய ஏற்பாடுகள், பாதுகாப்பு வசதிகள் மற்றும் பார்க்கிங் வசதி செய்யப்பட்டுள்ளது என கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் அனைவருக்கும் கலந்து கொள்ள இலவசமாக டிக்கெட் வழங்க உள்ளதாகவும், சுமார் 10,000க்கும் மேற்பட்டோர் நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளதாகவும், நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி வரலாறு குறித்து மற்றும் நலத்திட்டங்கள் குறித்து ஒளிபரப்பு செய்யப்பட்டு பின்னர் இசை நிகழ்ச்சி நடைபெறும் என தெரிவித்தார்.
மற்றும் ஏழை எளிய மக்களுக்கான தேவையான நலத்திட்டங்களை நாடு முழுவதுமே வழங்கி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதோடைய ஒரு பகுதியாக கோவை தெற்கு மாவட்டத்தின் சார்பாக பிருந்தாவன் வித்யாலயா பள்ளி பிருந்தாவன் கல்வி அறக்கட்டளையின் சார்பாக நரேந்திர மோடி அவர்களுடைய பிறந்த நாளை சேவையும் கொண்டாட்டமும் என்ற தலைப்பில் நம்ம மோடி நாம் கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 1 லட்சம் மரக்கன்றுகள் கொடுக்கக்கூடிய துவக்க விழாவாகவும், இந்த கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதியில் உள்ள அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய 12ஆம் வகுப்பில் நல்ல டாப் ஸ்கோர் பண்ண மாணவர்களுக்கு மாணாக்களுக்கு கணினிகள் வழங்கக்கூடிய விழாவாகவும், இன்றைக்கெல்லாம் இருக்கக்கூடிய மக்களில் மிக முக்கியமான சேவை என்னென்னா, எல்லாருமே ரொம்ப மன அழுத்தத்தோட ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான லைஃப்பை நோக்கி போய்கொண்டு இருக்கிறார்கள். அவங்களுக்கெல்லாம் ஒரு ரிலாக்ஸாக வேணும், அவங்களுக்கெல்லாம் அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக நம்மளுடைய இளம் பாடகர்கள் விஜய் சூப்பர் சிங்கர்ஸில் நிறையா டைட்டில் வின் பண்ணக்கூடிய பாடகர்கள் எல்லாத்தையும் வைத்து ஒரு லைவ் இன் கான்சர்ட் நம்ம ராஜ் மெலடிஸோடு இணைந்து இந்த லைவ் இன் கான்சர்ட் ஆனது வருகின்ற 28ஆம் தேதி மாலை 6 மணிக்கு துவங்க இருக்கிறது. இதில் ஏராளமான நம்மளுடைய பொதுமக்கள், பெரியோர்கள், மோடி மீது பாசம் கொண்டவர்கள் எல்லாம் அவர்களை வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள்.
இதில் மாநில நிர்வாகிகள், தேசிய நிர்வாகிகள் கலந்துக்கிறாங்க.
இந்த நிகழ்ச்சியில் மாநிலத்துடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும், தேசியத்திலிருந்து சில நிர்வாகிகள் வருவதற்கான இன்னும் பட்டியல் நமக்கு வரல, தேசியத்திலிருந்து சில மத்திய அமைச்சர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் முன்னாள் அமைச்சரும் இந்த தொகுதியுடைய எம்எல்ஏவுமான SP Velumani அண்ணா அவர்களும் இந்த தொகுதியுடைய அதிமுக எம்எல்ஏக்கள் எல்லாம் கலந்து கொண்டே இருக்கிறார்கள்.
அண்ணா, எவ்வளோ பேர் வராங்க? என்னென்ன ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கீங்க பொதுமக்களுக்கு?
பொதுமக்களுக்கு வேணுன்ற நீங்கள் பார்த்தீங்கன்னா தற்காலிக சுற்றுச்சுவர்கள்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நல்ல மிக பிரம்மாண்டமான லைட்டு, ஆடியோ, நம்ம ஸ்டேஜு, இதை தாண்ட பேரிகேடெல்லாம் பண்ணியிருக்கோம். அங்கங்கே அவங்களுக்கான தனியாக ஸ்டால்கள் எல்லாம் ரொம்ப நியாயமான விலைகளுக்கு விற்கணுன்ற ஒரு கண்டிஷனோட நிறையா ஒரு 10 ஸ்டால்கள் வந்து இங்கே வந்து ஒவ்வொரு பக்கமும் இருபுறங்கள் ஸ்டால் போடுறோம். ஒரு 30 டாய்லெட்ஸ், பயோடிகிரேடபிள் டாய்லெட்ஸ் போடுறோம். அந்த மக்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக பயோடிகிரேடபிள் டாய்லெட்ஸ் இருக்குது, எல்லாத்துக்கும் ஸ்டால்ஸ் இருக்குது. அதுவும் ரொம்ப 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 தரமான பொருட்களை நியாயமான விலையில் விற்கணுன்றக்காக பேசி அந்த ஸ்டால்கள்லாம் இதுக்கான ஏற்பாடு இருக்குது. நம்ம இந்த கூட்டத்தில் ஏதாச்சும் ஒரு இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நம்ம வந்து பவுன்சர்ஸு, செக்யூரிட்டிஸு, நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியோடைய கோவை தெற்கு மாவட்டத்துடைய நிர்வாகிகளான இளைஞரணி நிர்வாகிகளான வாலண்டியர்ஸ் எல்லாம் இதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கு. காவல்துறையும் இதுக்கான முழு ஒத்துழைப்பை கொடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். பக்கத்தில் பார்க்கிங்காக 10-25 ஏக்கருக்கு மேலே இடத்தை வந்து க்ளீன் பண்ணி அங்கேயும் ப்ரைவேட் செக்யூரிட்டிஸ் போட்டு பார்க்கிங் தொந்தரவு இல்லாமல் எந்த டிராஃபிக் இல்லாமல் மக்கள் வந்து ரொம்ப ஒரு ஆனந்தமாக வந்து இந்த நிகழ்ச்சியை கொண்டாடும் வண்ணமாக அனைத்தும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
டிக்கெட்ஸில் அப்படின்னா
ஆம்புலன்ஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கு. ஃபயர் சர்வீஸ்க்கு நம்ம லெட்டர் கொடுத்துருக்கோம், ஃபயர் சர்வீஸ் ஏற்பாடு இருக்குது. டிக்கெட்ஸ் எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, லைவ் இன் கான்சர்ட் எல்லாம் கோவை மாநகர் போன்ற பகுதியிலலாம் நடைபெற்று கொண்டு இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் போன்ற கொஞ்சம் வசதி படைத்தவர்கள்லாம் பணம் கொடுத்து அதை போய் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த டிக்கெட்ஸ் முழுமையாக இதை வந்து பிருந்தாவன் கல்வி அறக்கட்டளை முழுமையாக இதை எடுத்துக்கொண்டு இதை வந்து நம்ம வந்து எதையுமே சேல் பண்ணாமல் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் மூலியமாகவும் மற்ற நம்மளுடைய பள்ளியை சார்ந்த நிர்வாகிகளும் மற்ற நரேந்திர மோடி மீது பிரியம் கொண்ட நிர்வாகிகளுக்கு எல்லாத்துக்கும் இது சேல் இல்லாமல் இலவசமாக கொடுக்கக்கூடியது வண்ணமாக தான் கொடுத்துட்ருக்கோம்.
எவ்வளோ பேர்த்துண்ணே எதிர்பார்க்குறீங்க?
ஒரு 10,000 பேர் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
டைமிங் எத்தனை மணிக்குண்ணா ஸ்டார்ட் ஆகுது?
6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. மோடியோடைய வாழ்க்கை வரலாறு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு 15-20 நிமிஷம் மோடி அவர்களுடைய நம்ம நாட்டுக்கு செய்த சாதனைகள், சுதந்திரம் அடைந்த 75 ஆண்டுகளுக்கு மேலே ஆனால் கூட பொருளாதாரத்தினோட சுதந்திரம் அமெரிக்கா போன்ற நாடுகள் கிட்டிருந்து பொருளாதார சுதந்திரம் மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் பெற்றுக்கொண்டார். எப்படி காந்தி அவர்களும் மற்ற தலைவர்களெல்லாம் சேர்ந்து சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தார்களோ அது மாதிரி பொருளாதார சுதந்திரத்தை நரேந்திர மோடி அவர்கள் பெற்றுக் கொடுத்திருக்கிறார் இந்தியாவுக்கு. அதனால் நரேந்திர மோடி அவர்கள் தீபாவளி பரிசாக GST வரி குறைப்பு, இந்தியாவை டிஜிட்டல் இந்தியாவாக்குனது, கொரோனா காலகட்டத்தில் அவர் உதவி செய்தது, சிந்தூர் ஆப்ரேஷன், அப்புறம் அவர் எப்படி சாதாரண இதிலிருந்து எப்படி இந்த நிலைமைக்கு வந்தார், வாழ்க்கை வரலாறு, அந்த மாதிரியான படங்கள் வந்து ஏவி வீடியோ ஆடியோவோட ஏவிக்கெல்லாம் காட்டப்படுகிறது. இந்த பகுதி மக்களுக்காக நலனுக்காக நம்ம உள்ளூர் நம்மளுடைய நிர்வாகிகளும் இந்த பிருந்தாவன் கல்வி அறக்கட்டளையும் என்னென்ன நல்லதெல்லாம் பண்ணுச்சுன்னு சொல்லி ஒரு 15-20 நிமிஷம் இந்த ஏவி ஆடியோ ஆனது போட்டு காமிக்கப்பட்டு 6:20க்கு மேலே இந்த நிகழ்ச்சியானது தொடங்க இருக்கிறது.
ஓகே.